Sai Sai Sai.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூரில் முருகப்பெருமானுக்கு கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடந்தது. இந்த கும்பாபிஷேக விழாவை காண்றதுக்கு பல லட்ச பக்தர்கள் திருச்செந்தூருக்கு போனாங்க. முருகப்பெருமான அருளும் ஆசியும் பெற்றிருக்காங்க. இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஆவடியில் சாய் மிராக்கல் ஷாப்பில் முருகப்பெருமானுடைய திருச்செந்தூரில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு முருகப்பெருமானுக்கு சிறப்பான பூஜைகளும் மற்றும் அன்னதானமும் சாய் மிராக்கல் ஷாப்பில் ஆவடியில் இன்னைக்கு நடந்தது. சைராம். வாங்க சைராம், உள்ளே போயிட்டு முருகப்பெருமான் அருளும் ஆசியும் நம்ம பெறலாம். சைராம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சாய் மிராக்கல்ல ஆவடியில் இருக்கோம். இங்கே நம்மளுக்கு மத்தியானத்துக்கு அன்னதானம் சாந்தியம்மா அவங்க வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி முருகருக்கு திருச்செந்தூரில் கும்பாபிஷேக விழா இருக்கிறதால இன்றைக்கி சாய் மிராக்கல்ல பார்த்தீங்கன்னா அன்னதானங்கள் சிறப்பாக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. இதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த அன்னதானத்தில் வெள்ளை சாதம், அதே போல் சாம்பார், சாம்பாரில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், கத்திரிக்காய், கேரட் இதெல்லாம் போட்டு ஒரு அற்புதமான சாம்பார் வந்து சாந்தியமாக ரெடி பண்ணியிருந்தாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொட்டுக்க பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு கிரேவி ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க. இதை காட்டுறோம் பாருங்கள். உருளைக்கிழங்கு மசாலா கிரேவி ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா பாயாசமும் ரெடி பண்ணியிருந்தாங்க. இது எல்லாமே ரெடியான பிறகு மத்தியானம் முருகப்பெருமானுக்கு ஆரத்தி எல்லாம் காண்பிச்சு, அதே போல் நம்ம சாய் பகவானுக்கும் ஆரத்தி எல்லாம் காண்பித்து இந்த உணவுகள் எல்லாமே முருகருக்கும் பகவான் பாபாவுக்கும் கனகப்பட்டி ஐயாவுக்கும் எல்லாருக்குமே இந்த உணவுகள்லாம் நெய்வேத்தியமாக கொடுத்துட்டு அதுக்கப்புறமா இந்த சாய் மிராக்கல் ஷாப்புக்கு வந்த சாய் பக்தர்களுக்கெல்லாம் இந்த உணவுகள்லாம் கொடுத்துட்டு மற்றும் இந்த உணவுகள் எல்லாமே இங்கேருந்து ஆவடியிலேருந்து ஒரு ஏழாவது கிலோமீட்டரில் ஒரு வில்லேஜில் பார்த்தீங்கன்னா செங்கல் சூளை இருக்குது. அந்த செங்கல் சூளையில் பல தரப்பு மனிதர்கள் வந்து மதுரை, கள்ளக்குறிச்சி இது போல் கிராமத்திலிருந்து வேலை செய்கிறாங்க. அங்கு வந்து உணவுக்கு இல்லாத பக்தர்களை தேடி கொண்டு போயிட்டு இன்றைக்கி உணவு கொடுத்துருக்கோம். முருகப்பெருமானுடைய இந்த திருச்செந்தூரில் வந்து இன்றைக்கி கும்பாபிஷேகம் நடைபெறுது. இந்த கும்பாபிஷேகத்துக்காக நம்ம பார்த்தீங்கன்னா சாய் மிராக்கல்ல சாய் வருண் தம்பி வந்து இந்த அன்னதானத்தை ஏற்பாடு பண்ணியிருந்தார். நிறைய பக்தர்கள் வந்து இந்த அன்னதானத்தை சாப்பிட்டு பயனடைஞ்சாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஆத்ம திருப்தியாக இருக்குது. சாய்ராம். இன்னைக்கு பாருங்கள், முருகருக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டோம். பக்கத்திலே பாபாவும் இருக்கார். சாப்பாடு, சாம்பார், உருளைக்கிழங்கு கிரேவி, அதே போல் பாயாசம். இங்கே ஒரு தொட்டில் ரெடி பண்ணி அந்த தொட்டிலில் நம்ம திருச்செந்தூர் ஆண்டவரை வந்து சாய் வருண் தம்பி வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காரு. வேலோடு இருக்கார், முருகப்பெருமான் காட்சி கொடுத்துட்ருக்காரு. ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான தருணமாக இருந்தது. என்னையும் இன்னைக்கு அழைச்சிருந்தார். நானும் இந்த மங்களகரமான நல்நாளில் வந்து முருகருக்கு அபிஷேகம் பண்ணி இந்த முருகப்பெருமானை வந்து தொட்டிலில் வச்சுருக்கோம். சரி, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புகைப்படம் காட்டுறோம் முருகப்பெருமானது. இந்த புகைப்படம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் ஆண்டவருடைய செந்தில் ஆண்டவருடைய புகைப்படம். இந்த புகைப்படத்துக்கு அழகாக மாலை போட்டுட்டு முருகருக்கு நெய்வேத்தியெல்லாம் வச்சு ஒரு தீபாரத்தனை காட்டி பக்தர்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து அன்னதானத்தை சாய் மிராக்கல் ஷாப் தம்பி வருண் வந்து அழகாக ஏற்பாடு பண்ணியிருந்தார். ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மங்களகரமான நாளாக இந்த நாள் அமைஞ்சது சைரம். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த பாபா பார்த்தீங்கன்னா ஷிரடியிலேருந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் சாய் மிராக்கல் ஷாப்புக்கு வந்து பாபா வந்திருக்காரு. இந்த பாபாவுக்கு பேர் பார்த்தீங்கன்னா சொர்க்க பாபான்னு சொல்லிட்டு தம்பி சாய் வருண் வந்து பேர் வச்சிருக்காரு. இந்த பாபா ரொம்ப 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 அழகாகவும் அற்புதமாக இருந்தார். இந்த மங்களகரமான நல்நாளில் வந்து பாபா ஷிரடியிலேருந்து வருவாரா அப்படின்னு தெரியாது. நம்ம முருகப்பெருமானுடைய கும்பாபிஷேக விழா திருச்செந்தூரில் நடைபெறும் இந்த புனிதமான நேரத்தில் நம்ம ஆவடியில் சாய் மிராக்கல் ஷாப்பில் பாபாவுடைய மூர்த்தியம் வந்து ஷிரடியிலிருந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்தார். இன்றைக்கி பாபாவை அமர வச்சு பாபாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஆடைகள்லாம் போட்டு பாபாவுக்கு மாலைகள்லாம் போட்டு முருகப்பெருமானுடைய கும்பாபிஷேகம் மகத்தான இந்த நாளில் பாபாவுக்கு நெய்வேத்தியம் எல்லாம் வச்சு சிறப்பாக பூஜைகள் எல்லாமே சாய் மிராக்கல்ல பார்த்தீங்கன்னா சாந்தி அம்மாவும் மற்றும் சாய் வருணுடைய அம்மா அப்பா அவங்க தங்கச்சி சாய் வருணும் எல்லா பக்தர்களும் வந்து கலந்துக்கினாங்க. இந்த அன்னதானம் பார்த்திங்கன்னா மத்தியானம் சாந்தி அம்மா வந்து முருகப்பெருமானுக்கு வந்து சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்காங்க. சாம்பார், ஒயிட் ரைஸ் சாம்பார் சாதம் செஞ்சாங்க, அது ஊட்டிகிட்டு இருக்காங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வைத்திய பாபா உட்காந்துருக்காரு. வைத்திய பாபாவுக்கு சாப்பாடு வைக்கும் பொழுது அப்படியே சாப்பாடு வந்து வலிச்சு சாப்பிட்ற மாரி ஒரு உணர்வு வந்து கொடுத்தாரு. சூப்பராகவும் இருந்தது. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கனங்கப்பட்டி ஐயாவுக்கும் மத்தியான சாப்பாடு இந்த அன்னதானத்தை வந்து சாந்தி அம்மா கொடுத்துட்ருக்காங்க.
இந்த நாள் ரொம்ப ரொம்ப ஒரு மகத்தான ஒரு நல்நாள் சாய்ராம். ஏன்னா நம்ம பாபாவுடைய அருளும் இன்றைக்கி கிடச்சிது, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே போல் திருச்செந்தூருக்கு போயிட்டு கும்பாபிஷேகம் நம்ம பார்க்க முடியலையே அப்படின்ற ஏக்கத்தை முருகப்பெருமான் இங்கேயே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தம்பி சாய் வருண் மூலியமாக, சாந்தி அம்மா மூலியமாக பார்த்திங்கன்னா பன்னீரில் வந்து அபிஷேகம் வந்து முருகப்பெருமானுக்கு பண்ண சொன்னாங்க. ரொம்ப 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 கொடான கொடி நன்றிகள் நான் தெரிவிக்கிறேன். ஏன்னா தெய்வத்துடைய அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் இது எல்லாமே சாத்தியம் சாய்ராம். முருகப்பெருமான் இன்னைக்கு அந்த அனுகிரகத்தை எனக்கு வந்து சாய் வருண் தம்பி மூலியமாக, சாந்தி அம்மா மூலியமாக இந்த வாய்ப்பை வந்து கொடுத்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகளை நான் தெரிவிக்கிறேன். இந்த வீடியோ வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான வீடியோ. ஏன்னா சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த அன்னதானம் கொடுக்குற விஷயம் வந்து சாதாரண ஒரு விஷயம் இல்லை, ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான விஷயம் சாய்ராம். இப்போ பகவானுக்கு நெய்வேத்தியம் எல்லாமே சாந்தியமாக வச்சிட்ருக்காங்க, சாப்பாடு எல்லாம் ஊட்டிட்டாங்க. கடைசியாக வந்து பாயாசத்தை வந்து தெய்வத்துகளுக்கு, பாபாவுக்கும் முருகருக்கும் கனகப்பட்டியாருக்கும் எல்லாத்துக்குமே கடைசியாக இனிப்புகள் கொடுத்தாச்சு. இப்போ இனிப்புகள் கொடுத்த கையோடு பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஆரத்தி பாபாவுக்கு வந்து காண்பிக்கப்படுது சாய்ராம். இந்த மத்தியான ஆரத்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தாங்க சாய்வருண் தம்பி. சாய்வருண் தம்பி தான் மத்தியான ஆரத்தி முதல்ல காட்டுறாரு. பகவான் பாபாவுக்கும் நன்றி தெரிவித்து, முருகருக்கும் நன்றி தெரிவித்து, கனகப்பட்டி ஐயாவுக்கும் நன்றி தெரிவித்து இந்த நாள் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் நடைபெறும் இந்த அற்புதமான நாளில் இன்னைக்கு ஆவடி சாய் மிராக்கல்ல சாய்வருண் தம்பி பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமானுக்கு சிறப்பான அலங்கார பூஜைகள் எல்லாம் பண்ணியிருந்தார். கூடவே ஷிரடியிலிருந்து ஒரு புது பாபாவும் வர வச்சு இன்னைக்கு வந்து பாபாவை அமர வச்சு முருகப்பெருமானுக்கும் பாபாவுக்கும் கனகப்பட்டி ஐயாவுக்கும் எல்லாருக்குமே ஒரு சிறப்பான ஆரத்திகள் எல்லாமே எல்லா சாய் பக்தர்களும் சாய் வருண் தம்பியும் அவங்க த சிஸ்டர், அதே போல் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா மற்றும் சொந்த பந்தங்கள் எல்லாமே சேர்ந்து நிறைய பக்தர்கள் எல்லாமே வந்து இந்த அற்புதமான வேலையில் முருகப்பெருமானுக்கு ஆரத்தி காட்டினாங்க, பாபாவுக்கு ஆரத்தி காட்டினாங்க, எல்லா தெய்வத்துக்கும் நெய்வேத்தியம் வச்சாங்க. நம்மளும் இன்னைக்கு வந்து இந்த அற்புதமான நாளில் வந்து நம்ம கலந்துக்கணும். கொடான கோடி நன்றி தெரிவிக்கிறோம். அதே போல் பார்த்திங்கன்னா இப்போ மத்தியானம் அன்னதானம் பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ், சாம்பார், உருளைக்கிழங்கு கிரேவி கொடுத்தாங்க, கூடவே பாயசமும் கொடுத்தாங்க சரி. அதே போல் பார்த்திங்கன்னா சாய் மிராக்கல் ஷாப்புக்கு பூஜைக்கு வந்த எல்லா சாய் பக்தர்களுமே திருப்தியாகவும் உணவை வந்து சாப்பிட்டாங்க, இந்த அன்னதானத்தை சாப்பிட்டாங்க. முருகருக்கும் பாபாவுக்கும் கனகப்பட்டியாருக்கும் நன்றி தெரிவிக்கிறோம். இந்த உணவுகள் எல்லாமே அங்கே வந்த பக்தர்கள் சாப்பிட்ட பிறகு ஆவடியிலிருந்து ஒரு ஏழாவது கிலோமீட்டரில் அமைஞ்சுள்ள ஒரு செங்கல் சூளைக்கு வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய புகைப்படத்தை, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருடைய புகைப்படத்தையும், அதே போல் நம்ம கனகப்பட்டி ஐயாவுடைய புகைப்படமும், நம்ம சத்குரு எல்லாம் வல்ல பரம்பொருள் நம்ம சாய்நாதருடைய அற்புதமான ஒரு அற்புதமான ஒரு திருவுருவ மூர்த்தியும் இது எல்லாமே நம்ம அங்கேருந்து கொண்டு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஆவடியிலிருந்து ஒரு ஏழாவது கிலோமீட்டரில் ஒரு செங்கல் சூளை. இந்த இடத்துல ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற மனிதர்கள் வந்து வசிச்சிட்டு இருக்காங்க. இவங்களுக்கு சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தேவைப்படுற ஒரு விஷயம். அதனால் இவங்க எல்லாருமே திருப்தியாக சாப்பிடக்கூடிய வகையில் சாய் வருண் தம்பி வந்து இந்த அன்னதானத்தை வந்து ஏற்பாடு பண்ணியிருந்தார். இந்த அன்னதானம் முருகப்பெருமான் இன்னைக்கு திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் பண்ணுற இந்த அற்புதமான நாளில் கல்யாண சாப்பாடாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு சாப்பாடு திருப்தியாக கொடுத்தாப்புல. நாங்கள் இந்த செங்கல் சூளைக்கு இந்த உணவுகள் கொடுத்து கொடுக்க வரும்பொழுது பார்த்திங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் மனிதர்கள் கம்மியாக தான் இருந்தாங்க. அவங்களுக்கு வரையும் உணவுகள் கொடுத்துட்டே இருந்தோம். இவ்வளோ சாப்பாடு இருக்குது, இன்னொரு இடத்துக்கு கொண்டு போகலாமா யோசிக்கிற நேரத்தில் சடனாக பார்த்திங்கன்னா அவ்வளோ வந்து மனிதர்கள் வந்தாங்க. வந்துட்டு அந்த உணவுகள் எல்லாமே அன்போடு சாப்பிட்டாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்து எல்லாருமே திருப்தியாக சாப்பாடு வாங்கிட்டு அற்புதமாக கொண்டு போய் சாப்பிட்ருக்காங்க. இந்த மகத்தான முருகப்பெருமானுடைய கும்பாபிஷேகம் நடக்கிற இந்த அற்புதமான நாளில் இன்றைக்கி இந்த அன்னதானத்தை எல்லாமே சிறப்பாக வந்து சாய் வருண் தம்பி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா குழந்தைகள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற மனிதர்கள் இந்த இந்த இடத்துல வசிச்சிட்டு இருக்காங்க. செங்கல் சூளை சொல்கிறாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஆவடியிலேருந்து அப்படியே கொஞ்சம் அவுட்ரு உள்ளுக்குள்ளே வில்லேஜில் வருது செங்கல் சூளை. இங்கே பார்த்திங்கன்னா மதுரை, கள்ளக்குறிச்சி, திண்டுக்கல், தேனி இது போல் நிறைய கஷ்டப்படுற மக்கள் வந்து இந்த செங்கல் சூளையில் வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு உணவுக்கே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம போயிட்டு இந்த உணவை கொண்டு போய் வச்சது தான் தாமதம். உடனே எங்கேருந்து அவ்வளோ மனிதர்கள் வந்தாங்க தெரியல. பாபாவுடைய ஆசீர்வாதத்தால் முருகப்பெருமான் நடு அருளாலும் அவ்வளோ பேரும் வந்து நம்ம கொண்டு போன அன்னதானத்தை எல்லாமே வாங்கிட்டு போனாங்க. கொஞ்சம் கூட நாங்கள் மிச்சம் வைக்காமல் இந்த அன்னதானத்தை அவங்களுக்கு கொடுத்துட்டு வெறும் பாத்திரத்தை மட்டும் நாங்கள் திருப்பி கொண்டு வந்தோம். அந்த அளவுக்கு வந்து சாப்பாடை நாங்கள் கொண்டு போனதோட எல்லாமே திருப்தியாகவும் ரொம்ப அற்புதமாக வாங்கிட்டு போனாங்க. இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஒரு திருப்தியான ஒரு நல்ல நாளாக எல்லாருக்குமே அமைட்டம். சாய்ராம், ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டம். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா, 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 அரோகரா.